பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் வரலாற்று ரீதியாக ஜம்மு காஷ்மீர் சமஸ்தானத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. இது இப்போது இணைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் முடிவின் விளைவாக இந்தியாவின் ஒரு முக்கிய அங்கமாக உள்ளது. இருப்பினும் 1947ஆம் ஆண்டு பாகிஸ்தானால் அது சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டது. 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்தபோது ஆங்கிலேயர்கள் சுதேச அரசுகள் மீதான தங்கள் வழக்கை கைவிட்டு இந்தியாவுடனோ அல்லது பாகிஸ்தானுடனோ இணைவதா அல்லது சுதந்திரமாக இருப்பதா என்பதை தேர்வு செய்ய அனுமதித்தனர். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் pok அதிகாரப்பூர்வமாக ஜம்மு காஷ்மீர் மற்றும் கில்கிட் பால்டிஸ்தான் என அதிகாரப்பூர்வ மொழிகளில் அழைக்கப்படும் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆசாத் ஜம்மு காஷ்மீர் பாகிஸ்தானில் ஆசாத் காஷ்மீர் என்றும் அழைக்கப்படுகிறது. பாகிஸ்தானின் முழு மக்களும் இந்த ஆசாத் காஷ்மீர் பிரச்சாரத்தை ஆதரிக்கின்றனர். ஜம்மு காஷ்மீர் இணைவின் போது ஜம்மு காஷ்மீரின் மொத்த பரப்பளவு 2,22,236 சதுர கிலோமீட்டராக ஆகஸ்ட் இருந்தது. தற்போது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரின் பரப்பளவு 72,935 சதுர கிலோமீட்டராகும். இந்த நிலத்தின் குறிப்பிடத்தக்க பகுதிகள் பாகிஸ்தான் மற்றும் சீனாவால் ஆக்கிரமிக்கப்பட்டன. காஷ்மீர் மோதல் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பல போர்களுக்கு வழிவகுத்தது. குறிப்பாக 1965 மற்றும் 1999ஆம் ஆண்டுகளில் இரு நாடுகளும் முழு பிராந்தியத்தின் மீதும் உரிமை கோருகின்றன. ஏராளமான ராஜதந்திர முயற்சிகள் மற்றும் பொது வாக்கெடுப்புக்கு அழைப்பு விடுத்த இடோட்னா தீர்மானங்கள் இருந்தபோதிலும் எல்லைக் கட்டுப்பாடு கோடு நடைமுறை எல்லையாகச் செயல்படுவதால் சர்ச்சை தீர்க்கப்படாமல் உள்ளது. சமீபத்திய ஆண்டுகளில் அரசியல் முன்னேற்றங்கள் இப்பகுதியில் தொடர்ந்து தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றன. உதாரணமாக 2019ஆம் ஆண்டில் இந்திய அரசாங்கம் ஜம்மு காஷ்மீரின் சிறப்பு சுயாட்சியை ரத்து செய்தது. இது குறிப்பிடத்தக்க அரசியல் மற்றும் சமூக மாற்றங்களுக்கு வழிவகுத்தது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் தற்போது வசிக்கும் மொத்த மக்கள் தொகை 2020ஆம் ஆண்டில் சுமார் 52 லட்சம் என்று கூறப்படுகிறது. சட்டப்பிரிவு 370 ரத்து செய்யப்பட்ட பிறகு இந்தியர்கள் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை விரைவில் கைப்பற்ற வேண்டும் என்று கோரி வருகின்றனர். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் pok பற்றிய மற்றொரு உண்மை மற்றும் வரலாறு என்னவென்றால், ஆசாத் ஜம்மு காஷ்மீரின் தலைநகரம் முசாபராபாத் ஆகும். நகரத்தில் 10 மாவட்டங்களும் மொத்தம் 33 தாலுகாக்களும் உள்ளன. நகரத்தில் சுமார் 182 கூட்டாட்சி கவுன்சில்களும் உள்ளன. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் கல்லூரிகள் மற்றும் பள்ளிகள் பற்றாக்குறையாக இருப்பதால் கல்வித்துறை அவ்வளவு வளர்ச்சியடையவில்லை. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் ஒரு உயர் நீதிமன்றமும் ஒரு உச்ச நீதிமன்றமும் உள்ளன. 2024ஆம் ஆண்டு தேர்தல்கள் நடத்தப்பட்டன. இதன் விளைவாக பெரும்பாலும் அதிகாரமற்ற அரசாங்கம் ஏற்பட்டது. ஏனெனில் இப்பகுதி ஒரு யூனியன் பிரதேசமாக புது தில்லியின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. தொடர்ச்சியான பதட்டங்கள் இருந்தபோதிலும் ஜம்மு காஷ்மீர் மீதான தனது இறையாண்மையை பாதுகாப்பதில் இந்தியா உறுதியாக உள்ளது. நன்றி, வணக்கம்.